வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது இந்த வார எண் கணித வாராந்திர ஜாதகம் ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி முதல் ஏப்ரல் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள உங்கள் பிறப்பு எண் ஒன்று இரண்டு மூணுக்கு உரிய வாராந்திர ஜாதக பலனை விரிவாக பார்ப்போம். மற்றும் இந்த எண்கள் யாவும் பல்வேறு கிரகங்களின் நிர்வாகத்தின் கீழ் வருகிறது. எண் ஒன்றுக்கு சூரியன் ஆளுமையாகவும், எண் இரண்டுக்கு சந்திரனும், எண் மூன்றுக்கு வியாழனும், எண் நான்குக்கு ராகுவும், எண் ஐந்துக்கு புதனும், எண் ஆறுக்கு சுக்கிரனும், எண் ஏழுக்கு கேது பகவானும், எண் எட்டுக்கு சனி பகவானும், எண் ஒன்பதுக்கு செவ்வாய் பகவானும் ஆட்சியாளராக இருக்கிறார்கள். ஆகிய இந்த கிரகங்களுடைய இயக்கம் காரணமாக ஒருவரின் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிகழ்கின்றன. மேலும் அவற்றிற்கு அவற்றால் நிர்வகிக்கப்படும் எண்களும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அதனால் இப்பொழுது எண்கள் வாரியாக தேதி வாரியாக பார்ப்போம். உங்கள் பிறப்பு எண் ஒன்று. நீங்கள் ஏதேனும் ஒரு மாதத்தின் ஒன்று, பத்து, பத்தொன்பது அல்லது இருபத்தெட்டாம் தேதியில் பிறந்திருந்தால் உங்கள் பிறப்பு எண் ஒன்றாக இருக்கும். இந்த பிறப்பு எண் ஒன்றில் பிறந்தவர்கள் பொதுவாக தங்கள் எல்லாவித நகர்வுகளும் மிகவும் தொழில்முறை மற்றும் லாப நோக்கில் சார்ந்திய முக்கிய முடிவுகளை பின்பற்றுவதில் உயர்ந்த நோக்கங்களை கடைபிடித்து செயல்படுவார்கள். இவர்கள் தங்கள் அடிமனத்தின் கீழ் அதிக நிர்வாக பண்புகளை கொண்டு செயல்படுவார்கள் மற்றும் இத்தகைய பண்புகளுடன் இவர்கள் விரைவான முறையில் தங்கள் நகர்வுகளை விரைவாக செய்கிறார்கள். இவர்கள் பார்ப்பதற்கு ராஜாக்களைப் போல் எதற்கும் கவலைப்படாமல் இருப்பார்கள். இவர்களுடைய செயலால் செயல்களும் அப்படித்தான் இருக்கும். இவைதான் இவர்களின் குணாதிசயங்கள் என்று கூறப்படுகிறது. இந்த பிறப்பு எண் ஒன்றுக்குரிய மக்களுக்கு உத்தியோகபூர்வ நோக்கங்களுக்காக அதிக பயணங்கள் சாத்தியமாகும். இவர்கள் பெரிய பணிகளை அடைவதில் வல்லுநர்கள். இருப்பினும் இவர்கள் மனக்கிளர்ச்சி கொண்டவர்களாக இருக்கிறார்கள். சில சில நேரங்களில் இது இவர்கள் சிக்கலை தள்ளக்கூடிய தன்மையிலும் இருக்கிறது. இந்த மக்கள் நீண்ட தூர பயணம் செய்வதற்கும் அதை பற்றி எப்போதும் சிந்தித்து பார்ப்பதற்கும் அதிக விருப்பமுள்ளவர்களாக வாழ்வில் இவர்கள் நடைபோடுகிறார்கள். பிறப்பு எண் ஒன்னின் காதல் உறவு பற்றி பார்க்கையில் உங்கள் வாழ்க்கை துணையுடன் உறவில் அன்பில் செயல்திறனை உங்களால் பராமரிக்க முடியாமல் போகக்கூடிய சூழலும் இருக்கிறது. அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்காது. மேலும் உங்களுக்குள் உள்ள கருத்து வேறுபாடுகள் காரணமாக மனதில் குழப்பம் உண்டாகும் மற்றும் உங்களுக்கு இடையில் நிலவும் புரிதல் இல்லாமையின் காரணமாக உங்கள் இருவரின் உறவுகள் பிரிவுக்கு ஒரு ஆரம்ப வித்தாக மாறும். ஆகவே குடும்ப உறவும் உங்களுடைய உறவும் காதலிய உறவும் கெடாமல் இருக்க வேண்டும் என்றால் ஒருவரை ஒருவர் புரிந்து அன்பு செலுத்தி வாழ வேண்டிய சூழலை நீங்கள் கைப்பற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பிறப்பு எண் ஒன்றினுடைய கல்வி என்பது நீங்கள் முதுகலை, வணிக நிர்வாகம் மற்றும் நிதி கணக்கியல் போன்ற தொழில்முறை படிப்புகளை படிக்கின்றீர்கள் என்றால் இந்த காலகட்டத்தில் அப்பாடத்தில் உங்களால் வெற்றியை சந்திப்பதில் நீங்கள் அதிக முயற்சி மற்றும் கவன கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது என்பதை உணர வேண்டும். உங்கள் படிப்பில் நீங்கள் பின்தங்குவதை தடுக்க நல்ல ஆசிரியருடைய பயிற்சி மூலம் நீங்கள் பயனடையலாம். இந்த வகையான பயிற்சியின் நீங்கள் அதிக அக்கறை செலுத்துவதன் மூலம் அல்லது அவருடைய சொல்லை நீங்கள் கேட்டு செயல்படுவதன் மூலம் உங்களுக்கு உங்களுடைய கல்வியில் நீங்கள் பயனளித்து வெற்றி பெறலாம் என்று கூறிக்கொள்கிறேன். அடுத்து பிறப்பு எண் ஒன்னின் தொழில்முறை என்று பார்க்கும்பொழுது இந்த வாரம் உங்கள் வேலையில் நீங்கள் சோர்வாக இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். உங்கள் மகிழ்ச்சியை பறிக்கக்கூடிய அதிக வேலை அழுத்தம் உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் அதிக புத்தி கூர்மையுடனும் நிபுணத்துடனும் வேலை செய்வதை திட்டமிட வேண்டும். இதன் மூலம் நீங்கள் வெற்றி கதைகளை உங்கள் வேலை செய்யும் இடத்தில் உருவாக்க முடியும் உங்களால். இல்லை என்றால் காலப்போக்கில் நீண்டகால அடிப்படையில் புதிய திட்டங்களை கைப்பற்றுவது தொடர்பான நல்ல வாய்ப்புகளை நீங்கள் இழக்க நேரிடலாம். அதனால் உங்களுடைய ஆதாயம் நட்டமாகும் என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் நல்ல லாபம் ஈட்டுவதில் தரநிலைகளை பொறுத்தவரை நீங்கள் பின்திருப்பி இருப்பீர்கள். அதனால் நீங்கள் சில சமயங்களை நஷ்டத்தை சந்திக்க நேரிடும் என்பதால் சற்று கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் தர நிலைகளை பராமரித்து வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பிறப்பு எண் ஒன்று ஆரோக்கியம் பற்றி பார்க்கும்போது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த வாரம் உங்களுக்கு நம்பிக்கைக்குரியதாக இருக்காது. சில உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் தரநிலைகள் சரியாக இல்லாததால் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் சற்று பின்தங்கி இருக்கலாம். இதன் காரணமாக நீங்கள் உங்களுக்கு தேவையான ஆற்றலை இழக்க நேரிடும். கடுமையான குளிர் தொடர்பான பிரச்சனைகளுக்கு நீங்கள் உள்ளாகலாம். உங்கள் கால்கள் மற்றும் மூட்டுகளில் வலி உண்டாகி உங்களை சிரமப்படுத்தும். மேலும் நீங்கள் உங்களுடைய குலதெய்வ பிரார்த்தனைகள், உடற்பயிற்சி மற்றும் தியானம் உங்களை ஆரோக்கியமாக இருக்க மேம்படுத்த உதவி செய்யும் என்று சூரி கூறிக்கொள்கிறேன். பரிகாரம் என்பது சூரிய பகவானை தினமும் காலை சூரிய உதய நேரத்தில் அவரை கும்பிடுவது நல்லது. அந்த நேரத்தில் ஓம் ஸ்ரீ சங்கர சூரிய நாராயண போற்றி என்று பத்தொன்பது முறை ஜபிப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அடுத்து பிறப்பு எண் இரண்டு. நீங்கள் எந்த மாதத்திலும் இரண்டு, பதினொன்று, இருபது அல்லது இருபத்தி ஒன்பது ஆகிய தேதியில் பிறந்திருந்தால் உங்களுடைய பிறப்பு எண் இரண்டாக இருக்கும். இந்த பிறப்பு எண் இரண்டின் எண்ணில் பிறந்தவர்கள் பொதுவாக தங்களுக்கு அன்பானவருடன், குடும்ப நெருங்கிய வட்டங்களுடனும் உறவுகளுடனும் உணர்ச்சி பூர்வமான தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுவதன் மூலம் தங்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இத்தகைய இயல்புகள் உங்களிடம் அதிகமாக இந்த நேரத்தில் இருப்பதால் நீங்கள் காலப்போக்கில் கடினமான வேலியை போட்டு தங்களை தாங்களே அடைத்து கொண்டு சிரமப்படுவீர்கள். இது தேவையற்றது. சில சில சமயங்களில் நீங்கள் அதிக அலைபாயும் மனதை கொண்டிருப்பீர்கள். இதனால் இந்த பிறப்பு எண் இரண்டின் மக்களை சுற்றி வேலிகள் போடவும் மற்றும் பெரிய சாதனைகளை அடைவதை தடுக்கவும் செய்யும் என்பதை உணர்ந்து நீங்கள் வெளிவர வேண்டும். உங்களுக்குள் எந்த விதமான கட்டுப்பாடுகளையும் விதித்துக் கொள்ளாதீர்கள். உலகத்துடன் வாழ சேர்ந்து வாழ பழகுங்கள். இந்த பிறப்பு எண் இரண்டின் மக்கள் எப்போதாவது தங்களுக்கு என்று ஒரு வரையறுக்கப்பட்ட வழிமுறையை கொண்டு செயல்படுவார்கள். சில நேரங்களில் இதுவே இவர்களின் வாழ்வில் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கும் மற்றும் புதிய யோசனைகளை ஏற்றுக்கொள்வதை முடிந்தவரை இவர்கள் யோசித்து கூட பார்க்க மாட்டார்கள். அதை உடனே தவிர்த்து விடுவார்கள். இது நல்லதல்ல. சூழ்நிலைக்கு தக்கவாறு உங்களுடைய யோசனைகள் மாற வேண்டும். ஆகவே அதை சார்ந்து நீங்கள் செயல்பட நலமாகும். பிறப்பு எண் இரண்டின் காதல் உறவு என்று பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை துணையுடன் தேவையற்ற சூடான வாக்குவாதங்களை நீங்கள் உருவாக்குவீர்கள் மற்றும் இதனால் உங்கள் குடும்பத்தில் நிலவும் தற்போதைய பிரச்சனைகள் காரணமாக நீங்களே ஒரு கருவியாக இருக்கின்றீர்கள். இது போன்ற பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யும். எனவே இந்த முக்கியமான தருணத்தில் நீங்கள் பொறுமையாக இருப்பதும் அறிவுடனும் பண்புடனும் இருப்பது மிகவும் நன்மையாக இருக்கும். சுற்றியுள்ள பிரச்சனை த நன்மை தீமைகளை உணர்ந்து செயல்படுவதும் நன்று. மற்றும் இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான இணக்கமான வழிகளை ஆராய்ந்து கண்டறிவது அவசியமாகிறது உங்களுக்கு. அடுத்து பிறப்பு எண் இரண்டு கல்வி பற்றி பார்க்கும்பொழுது படிப்பை பொறுத்தவரை நீங்கள் எந்த பாடத்தை படிக்கின்றீர்களோ அதை உங்கள் மனதில் தக்க வைக்கப்பட மிகவும் சிரமமாக இருக்கும். காரணம் என்னவென்றால் படிப்பில் உங்களுடைய அறிவு செறிவு குறைபாடாக இருக்கிறது என்பதை ம மனதில் பதிய வையுங்கள். மேலும் இது உங்களை சிக்கலில் கொண்டு போய்விடும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள கல்வியில் வெற்றி பெ வெற்றி அடைய உங்கள் படிப்பை நன்கு படித்து அதை மேம்படுத்த முயற்சிக்க வேண்டும். முடிந்தால் உங்களுக்கு உதவக்கூடிய பகுதி நேர வகுப்புகளை தொடர்வதும் படிப்பில் வெற்றி பெறுவதும் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். சுருக்கமாக சொல்வதென்றால் இந்த வாரத்தில் நீங்கள் கற்றுக்கொண்ட அனைத்தையும் நீங்கள் மறந்துவிடாமல் இருக்க நல்ல ஒரு பயிற்சி உங்களுக்கு தேவைப்படுகிறது என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். பிறப்பு எண் இரண்டு தொழில் சார்ந்த நிபுணத்துவம் என்று பார்க்கும்போது உங்கள் வேலை என்று வரும்பொழுது உங்கள் வேலையை பொறுத்த மட்டில் நீங்கள் அதிக பலன்களை மேற்கொள்வீர்கள், பயணங்களை மேற்கொள்வீர்கள். மேலும் இந்த பயணங்கள் உங்களுக்கு அதிக பலன்களை தராமல் போவதாக நீங்கள் உணரலாம். ஆனால் பின்னால் அறுவடை ஆகும் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் அதிக வேலை அழுத்தத்திற்கு ஆளாக நேரிடும். இதன் காரணமாக நீங்கள் வேலையை அதிக துல்லியத்துடன் நிர்வகிக்கவும் திட்டமிடவும் கால சூழல் இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். உங்கள் சக ஊழியர்களிடமிருந்து நீங்கள் சில தேவையற்ற தடைகளை சந்திக்க நேரிடலாம். இதன் காரணமாக அதிக வாய்ப்புகளுக்காக நீங்கள் வேலையை மாற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். அது தேவையற்றது. இருக்கும் இடத்தில் நீங்கள் உயர முடியும். அந்த உயர்வு உங்களுடன் ஆனது. உங்களுடைய நுட்பமான அறிவை பயன்படுத்தி நீங்கள் யாவற்றிலும் வெற்றி பெற முடியும்.
இந்த பிறப்பு எண் இரண்டின் ஆரோக்கியம் என்று பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் நீங்கள் கடுமையான சளி மற்றும் தலைவலிக்கு ஆளாக நேரிடும். மேலும் இது உங்களுக்கு சாத்தியமான நோய் எதிர்ப்பு சக்தியின் பற்றாக்குறை காரணமாக இருக்கிறது என்பதை உணர வேண்டும். நீங்கள் சில நேரங்களில் மனோதைரியம் இல்லாமல் இருப்பீர்கள். இது உங்கள் பங்கில் நல்ல உடற்தகுதி தர தரத்தை பராமரிப்பதை தடுக்கும். நீங்கள் தியானம், யோகாவை தொடர்வதும் நன்றாக இருக்கும். அதனால் உங்கள் ஆரோக்கியத்துடன் நீங்கள் வாழ்வில் முன்னேற்றம் அடையக்கூடிய தன்மை இருக்கிறது. பரிகாரம் என்பது சந்திர பகவானை வணங்குவது நன்மையாக இருக்கும். திங்கட்கிழமை அன்று சிவனையோ அல்லது நவகிரகத்தில் சந்திரனையோ வணங்கி வருவதும் அவருடைய நாமத்தை உங்களால் முடிந்தவரை ஜபிப்பதும் மிகவும் நன்மையாக இருக்கும். அடுத்து உங்கள் பிறப்பு எண் மூன்று. நீங்கள் எந்த மாதத்தில் மூணு, பன்னெண்டு, இருபத்தி ஒன்று அல்லது முப்பதாம் தேதியில் பிறந்திருந்தால் உங்களுடைய பிறப்பு எண் மூன்றாக இருக்கும். இந்த பிறப்பு எண் மூணு எண்ணை சேர்ந்தவர்கள் பொதுவாக பரந்த மனப்பான்மை கொண்டவர்கள். இவர்கள் அதிக ஆன்மீக ரீதியில் ஆர்வமுடன் செயல்பாடு கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். மற்றும் இந்த ஆன்மீக கொள்கையை ஏற்றுக்கொள்வதில் இவர்கள் தங்கள் மனநிலையில் நிலையானவர்கள், வழி தவற மாட்டார்கள். இவர்களின் வாழ்நாளில் இவர்களின் தொழிலை பொறுத்தவரை அதிக தொலைதூர பயணம் இவர்களுக்கு சாத்தியமாகலாம். இவர்களின் அகங்கார இயல்பு காரணமாக சில நேரங்களில் இவர்கள் தனிப்பட்ட முன்னணியில், தனிப்பட்ட தேர்வில், தனிப்பட்ட முயற்சியில் தோல்வி அடையலாம். மற்றும் இவர்கள் அதிக விளையாட்டுத்தனமாக இல்லாமல் இருப்பதை கண்கூடாக நாம் பார்க்கலாம். இந்த பிறப்பியன் மூணின் மக்கள் தங்கள் நலன்களை மேம்படுத்தக்கூடிய முக்கிய முடிவுகளை பின்பற்றுவதில் மிகவும் புத்திசாலியாக இருப்பார்கள். இந்த பிறப்பியன் மூணின் மக்கள் சில முடிவுகளை தொடர்ந்தால் அது இவர்களின் தொழில், பொருளாதார நிதி போன்றவற்றுடன் தொடர்புடையதாக இருக்கும். அப்படித்தான் இருக்க வேண்டும். இந்த மக்கள் இவர்களின் மறைந்திருக்கும் திறனை கண்டறியும் நிலையில் இருக்க வேண்டும். இது இவர்களின் திறனை அடைய முடியாத அளவிற்கு இவர்களுடைய மனதில் அகங்காரம் குடிகொண்டிருக்கும். மற்றும் கடினமான இலக்குகளை இவர்கள் அடைய இவர்களின் திறன் அவசியமாகிறது. அதை கண்டறிந்து அதை பயன்படுத்தி இவர்கள் வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பிறப்பு எண் மூணின் காதல் உறவு என்று பார்க்கும்போது நீங்கள் ஒரு அர்ப்பணிப்பு அல்லது உறவில் நுழைவதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு உங்கள் அனுபவ ஞானத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். எக்காரணம் கொண்டும் உணர்ச்சிகளால் ஈர்க்கப்படாமல் இருக்கவும் உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. உங்கள் வாழ்க்கை துணையிடம் நீங்கள் அன்பான உணர்வை பேண வேண்டிய அவசியம் இருக்கிறது. உங்கள் துணையுடன் வலுவான பிணைப்பை நீங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய சூழலும் இருக்கிறது. பிறப்பு எண் மூணினுடைய கல்வி என்று பார்க்கும்போது முதுகலை மற்றும் முனைவர் பட்டத்திற்கான உயர்கல்விக்கு திட்டமிடும் உங்களுக்கு இது மிகவும் நல்ல வாரமாக இருக்கிறது. நீங்கள் முன்னோக்கி செல்லும் திசையை பெறுவீர்கள். எல்லா குழப்பங்களும் முடிவுக்கு வரும். மேலும் உங்கள் இலக்குகளை பற்றி நீங்கள் இன்னும் தெளிவாக இருப்பீர்கள். அதில் வெற்றி பெறுவீர்கள். பிறப்பு எண் மூணின் தொழில் பா தொழில் பற்றி பார்க்கும்போது தொழில் ரீதியாக ஆசிரியர்கள், வழிகாட்டிகள், தர்ம குரு தர்ம குருக்கள், ஊக்கமளிக்கும் பேச்சாளர்கள் மற்றும் முதலீட்டு வங்கியாளர்கள் இந்த மக்களுக்கு இது ஒரு நல்ல வாரமாக இருக்கும். காரணம் ஏனென்றால் எண்களின் சேர்க்கை நீங்கள் நிதி ரீதியாக பலனடைவீர்கள் என்பதை காட்டுகிறது. நீங்கள் வணிகம் செய்கிறீர்கள் என்றால் நீங்கள் பல நிலைகளை தொடர்ந்து நெட்வொர்க்கிங் வணிகத்தில் ஈடுபட்டு அதிக லாபம் ஈட்டுவது நன்றாக இருக்கும். உங்களின் வணிக கூட்டாளிகளின் ஆதரவை நீங்கள் பெற்று நலமுடன் வாழ்வீர்கள். பிறப்பு எண் மூணின் ஆரோக்கியத்தை பார்க்கும்போது இந்த வாரத்தில் நீங்கள் யோகா மற்றும் தியானம் போன்ற சில ஆன்மீக மற்றும் உடல் செயல்பாடுகளில் ஈடுபடுவீர்கள். இது உங்கள் உடல் மற்றும் தேக ஆன்மாவின் நன்மை பயக்கக்கூடிய தன்மையில் செயல்படும். பரிகாரம்: தினமும் காலையில் சூரிய பகவானுக்கு நீர் வார்த்து அர்க்கியம் கொடுங்கள். இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பிகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரணானி ஐஸ்வர்யங்களை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம். நன்றி மக்களே.